உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு எட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்து மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மொட்டை அடித்து அனுப்பி விட்டுருக்காங்க. அப்படி மொட்டை அடிக்கிறப்ப அவர்களை நீ தமிழன் தானே, நீ இந்தியன் தானே அப்படின்னு ஒரு வன்மையான ஒரு ஒரு கோபத்தோட நம்மளாம் நம்மளை ஒரு கேவலமாக பார்க்குற மனநிலையோட கூப்பிட்டு தான் சொல்லி வச்சு தான் மொட்டை அடிச்சிருக்காங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. இந்த மொட்டை நீங்கள் நினைக்கலாம் அந்த மீனவர்களுக்கான மொட்டை கிடையாது. இந்த மொட்டை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும், இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவுக்கும் தான். இலங்கை ஒரு பொருளாதார சீர்கேடில் இருக்கப்ப ராஜபக்சே அவர்களை தேடி தேடி இலங்கை மக்கள் அடிக்கிறப்ப கூட எவ்வளோ ஒரு கொரோனா டைம் இந்த மாதிரி அனைத்து நேரங்கள்லையுமே இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு ஆதரவாக தான் நின்றுருக்கு. பல கோடிகள் கடனுதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட தமிழக மீனவர்களை இலங்கை மீன் கடற்படையினர் பிடிச்சி சிறையில் அடைச்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீ இந்தியன் தானே, நீங்கள் வா, உனக்கு மொட்டை போடுறேன் மொட்டை போட்டுடுறேன்னு ஒரு வன்மத்தோட மொட்டையை போட்டுட்ருக்காங்க.
இப்போ எங்களை அவ்வளோ அவமானப்படுத்தி உள்ள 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 சுத்தம் பண்ண தூரு அப்படின்னு சொல்லி ஒரு மாத்தியா வந்து சொல்லி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ரெண்டு நாள் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். விட்டுட்டு போன எம்பிசி இது வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒரு வாரத்தோட எங்களை வந்து பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு நானாக எம்பிசிக்கு கரைச்சல் கொடுத்து ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் எம்பிசி என்கிட்ட பேசினாப்புல.
எங்களை வந்து ஆறாம் தேதி காலையில சாப்பாடு கூட கொடுக்கல. வெறித்தனமா எங்களை வெறியாடு நீ நீ வந்து இந்தியன் நாடா அப்படின்னு சொல்லி எட்டு பேருக்கு வாடா சொல்லி கூட்டிட்டு போய் எட்டு பேருக்கு வந்து மொட்டை அடிச்சு எங்களை வந்து அவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க. அந்த எல்லாரும் அங்க இருக்கிற கைதிகள் எங்களை வந்து சிரிக்கிற சூழ்நிலைக்கு ஆயிட்டோம். நாங்க வந்து எங்களை வந்து அசிங்கம். நாங்க வந்து வயிற்று பொழப்புக்காக தான் போனோம் மீன் பிடிக்க. நாங்க வந்து யாருக்கு நாங்க கொள்ளையடிக்கவோ எதுவும் நாங்க அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் போகல. ஜெயில ஃபுல்லா சுத்தம் பண்ண சொன்னாங்க. அதை விட்டு அதுவும் இல்லாம அந்த இருக்க சாக்கடைகளை நாங்க தூத்து எங்களை கழுவி விட்டுக்கிட்டே இருக்க சொன்னாங்க. நான்.
நான் ஏன் அடிக்கடி தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள் நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கமுமே நம்ம செய்தி ஊடகங்கள் கூட தமிழக மீனவர்கள் தான் சொல்லுவாங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதாவது இந்திய அரசாங்கமும் அரசாங்கமும் கூட தமிழக மீனவர்கள் தான் சொல்லுவாங்க. இதே மாதிரி பஞ்சாப்ல நம்ம இந்திய எல்லையில் ஏதாவது ஒரு பொதுமக்கள், ஏதாவது ஒரு பஞ்சாபை சேர்ந்தவன், இல்லை கொல்கத்தாவை சேர்ந்தவன், இல்லை மும்பையை சேர்ந்தவன் எவனா ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தானா இந்திய அரசாங்கம் இப்படி சொல்லுமா, இந்தியாவை சேர்ந்த ஒரு ஒரு பொதுமக்கள் ஒருத்தன் பாதிக்கப்பட்டுட்டான், இது நமக்கு இப்போ தக்க தண்டனை கொடுத்தணும், தக்க பதிலடி கொடுத்தாகணும் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனால் செத்தது தமிழன், அவமானப்படுறது தமிழன் அப்படிங்கிறனால ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. இதே மாதிரி கேரளாவை சேர்ந்த ஒரு மீனவன், இல்லைன்னா கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு மீனவன், இல்லைன்னா ஒரு தெலுங்கானா ஆந்திரா பகுதியை சேர்ந்த ஒரு மீனவன் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா அந்த அந்த மாநிலத்தை சேர்ந்த அரசாங்கமோ இல்லை இந்திய அரசாங்கமோ சும்மா இருக்குமா? இந்நேரம் நான் நான் பதிலடி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு ஏதோ ஒன்று பண்ணுவீங்கல்ல. ஆனால் இங்கே பாதிக்கப்பட்டது தமிழக மீனவன், ஒரு தமிழன் அப்படிங்கிறனால ஒட்டு மொத்தமாக இந்தியாவுமே சேர்ந்து இலங்கையோட சேர்ந்து தமிழர்களை அவமானப்படுத்துறீங்க. இது வரைக்குமே கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது மீனவருக்கு மேலே இலங்கை அரசாங்கத்தினால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க இலங்கை கடற்படையின் மூலமாக. இதை கண்டித்து தமிழக அரசாங்கம் தான் அப்பப்போ ஏதோ அத்தி பூத்தார் போல அறிக்கை விடுவாங்க, இல்லைன்னா எதிர்த்து போராட்டம் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட இந்த இந்த நேரத்தில் பண்ணலை, மொட்டையடிச்சு அமுச்சு விட்ருக்காங்க. இந்த செய்தி ஊடகங்கள் நிருபர்கள் எல்லாமே சீமான் அவர்கள்ட்ட மட்டும்தான் இந்த கேள்வி கேட்குறாங்க. ஏன் மற்ற தலைவர்களை யாரையுமே நீங்கள் சந்திக்கிறது இல்லையா? நீங்கள் எல்லாத்தையுமே இந்த கேள்வி கேட்கலாமே. ஒரு ஸ்டாலின் இருக்காரு, இல்லை எடப்பாடி இருக்காரு, இல்லை எவ்வளவோ கட்சிகள், திருமாவளவன் இருக்காரு, இந்த மாதிரி அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, எல்லாத்தையுமே நீங்கள் கூப்பிட்டு இந்த கேள்வி கேட்டுக்கலாம். அவங்க வாயில என்ன பதில் வருதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கறதே சீமான் அவர்கள்ட்ட மட்டும்தான் கேள்வி கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? அவங்க மட்டும்தான் பதில் சொல்லணுமா? சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டப்ப நீ என் மீனவனை தொட்டா நான் மாணவனை அடிப்பேன்னு சொன்னதுக்கே இங்கே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி நீங்கள் அவர் வாயிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை எதிர்பார்க்குறீங்க, அது இப்போதைக்கு நடக்காது. ஏன் இவங்க சீமான்ட்ட மட்டும் கேள்வி கேட்குறாங்கன்னா, மற்ற யார்ட்டையும் கேள்வி கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியாது, என்ன சொல்றதுன்னே தெரியாது. அதனால தான் மற்ற தலைவர்கள் யார்ட்டுமே இந்த கேள்வி கேட்கறது இல்லை. இங்கே கேள்வி கேட்குற ஒரே ஆள் இளிச்சவாயர் சீமான் தானே, அவர்கிட்ட மட்டும் கேட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லா அனைத்து ஊடகங்களுமே இந்த கேள்வியை சீமான் அவர்கள்ட்ட கேட்குறீங்க. அவருக்கும் உங்கள்கிட்ட பதில் சொல்லி சொல்லி அவரே சலிச்சு போயிட்டாரு. எத்தனை முறையோட அந்த கேள்வி கேட்போம், இதற்கான ஒரு விடிவே வந்ததில்லை. சீமான் அவர்கள்ட்ட நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, அவரும் பதில் சொல்றாரு, மக்களும் இந்த பதிலெல்லாம் கேட்குறாங்க. கேட்டுட்டு காசுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஒரு பணத்துக்காக மக்களும் க பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்திடுறீங்க. கடைசி வரைக்கும் கேள்வி கேட்டது கேள்வியாக மட்டும்தான் இருக்கு, ஒரு பதிலாக இருக்கு மட்டுமே தானே இருக்கே தவிர மக்களுக்கு எந்த ஒரு விடுவு காலமும் பிறந்த மாதிரி இது வரைக்கும் தெரியல. இப்போ இருக்க இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கு? இப்போ குக் வித் கோமாளியில் மணிமேகலைக்கும் பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை தேவைப்படும். இல்லைன்னா டிடிஎஃப் வாசன் அவங்க அவனுக்கு அந்த ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி சினிமாவில் ஏதாவது விஜய் அஜித் பிரச்சனை வந்தால் அதை பற்றி பேசுவாங்க. இப்போ கோட் படம் வந்திருக்கு அதை பற்றி பேசுவாங்களே தவிர இப்போ இருக்க இளைஞர்களுக்கு இப்போ இருக்க இளைஞர்கள் எல்லாமே ஒன்று திரை மோகத்தில் இருக்கான், இல்லைன்னா மது மோகத்தில் இருக்கான். அதனால இங்கே நாட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அவனுக்கு இங்கே கவலையே கிடையாது. அவன் வீட்டில் சோறு அடுப்பு எரியுதா, சோறு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறானே தவிர ஒன்று யோசிச்சு பார்க்கணும், அவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உனக்கு வந்தால் ரத்தமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் நீயும் பாதிக்கப்படுவ. இலங்கையில் இப்போ பாதிக்கப்பட்டாங்க. இலங்கையில் இலங்கையிலையாவது ஒரு போர் நடந்து மக்கள் தமிழக மக்கள் தமிழ் மக்களை அவ்வளோ பேரை இலங்கையை சார்ந்த சிங்களவர்கள் அடித்தாங்க, உதைச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. அங்கே நேரடியாக தாக்குதல் பண்ணாங்க. ஆனால் இங்கே மறைமுகமாக உன் மொழி, உன் மண், உன்னோட கலாச்சாரம் எல்லாமே இங்கே பாதிக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இப்பயே பெற்றோர்கள் தன் குழந்தைக்கு தமிழில் கூட கற்றுக் கொடுக்கறது இல்லை, ஆங்கில மீடியம், அதாவது ஆங்கில வழி கல்வியில் போய் சேர்த்துறீங்க. நான் ஆங்கிலம் படிக்க வேணாம்னு யாரையுமே சொல்லலை. ஆங்கிலங்கிறது ஒரு மொழி. எவன் ஒருவன் தன் தாய்மொழியில அனைத்து பாடங்களையும் படிக்கிறானோ, அதாவது ஆங்கிலங்கிறது ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். அதை நீங்கள் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு பக்கம் வெளியே போகிறீங்களா இல்லை மற்றவங்கள்ட்ட பேச தேவைப்படுதா அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கலாமே தவிர, பேசிக்கலாமே தவிர, அது ஒரு மொழி தான். ஆனால் தமிழ்ன்றது ஒருவனோட தாய்மொழின்றது தாய்மொழியில தான் அறிவு அப்படின்றது கிடைக்கும். மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வருது, கலாச்சாரங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வருது. விநாயகர் சதுர்த்தி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம தமிழகத்தை சார்ந்த தமிழர்கள் கொண்டாடி இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் கிடையாது. இப்போ வடமொழி கலாச்சாரங்கள், அதாவது வட மாநிலத்தை சேர்ந்த அந்த கலாச்சாரங்கள்லாம் உள்ளே வர வர நம்ம வியாழக்கிழமை சாய்பாபா, சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை விநாயகர் சதுர்த்தியை பிரம்மாண்டமாக கொண்டாடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஹிந்திக்காரங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதை எல்லாமே இப்போ தமிழர்கள் பண்ணிட்டு வர்றாங்க. இதுவும் ஒரு கலாச்சார தாக்குதல் தான், இதுவும் ஒரு பண்பாடு தாக்குதல் தான், இது ஒரு மொழி தாக்குதல் தான். சரி, அதை விடுங்க. இப்போ நம்ம மீனவர்கள் பிரச்சனைக்கு வருவோம். இந்த பிரச்சனை, அதாவது நம்ம தமிழக மீனவர்களை தாக்குறது இப்போ மட்டும்தான் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த தாக்குதல் பல வருஷமாக நடந்துக்கிட்டு தான் வருது. இதற்கான எந்த ஒரு தீர்வுமே தமிழக அரசாங்கத்திட்டமிருந்து கூட ஏதோ கிடைக்குது. நம்ம ஏதாவது போராட்டம் பண்ணி ஏதோ அரசியலுக்காக கூட அப்பப்போ பண்ணுறாங்களே தவிர, ஆனால் மத்திய அரசாங்கமா இல்லை இந்த இந்திய அரசாங்கத்திலிருந்துமோ நமக்கு எந்த ஒரு பதிலுமே கிடையாது. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ இந்திய அதாவது தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி இலங்கை, அதாவது இலங்கை எல்லை பகுதி கடற்பகுதிக்குள்ளே போகிறான்னு கூட வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவை சேர்ந்த கடற்படையினர் எங்கே போகிறாங்க அவங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஒரு அறிவுறுத்தலாம்ல, அங்கிட்டு போகாதீங்கப்பா, அங்கிட்டு வேற ஒரு வேற ஒரு எல்லை பகுதி இருக்குது, அங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் சிறைப்பிடிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது சொல்லணுமா இல்லையா? கடலில் யாருக்குங்க எல்லை தெரியும்? கடலில் நடுவில் எதுவும் வைக்கவும் முடியாது, ஒரு வரையறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இந்தியாவை சேர்ந்த அந்த கடற்படையினர் தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும். எனக்கு ஒவ்வொரு முறையும் அந்த கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு. தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுட்டே இருக்காங்க. பல வருடமாக தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எனக்கே ஒரு நாள் கேரளாவை சேர்ந்த மீனவர்கள் இல்லை அந்த கடலோர பகுதியில் இருக்க மாநிலத்தை சேர்ந்த மீனவர்கள் யாராவது கைது செய்யப்பட்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. தமிழன் தான் இங்கே இழிச்சவாயன். இந்திய கடற்படை நினைச்சிருந்தா நம்ம தமிழக மீனவர்களை ஈஸியாக காப்பாற்ற முடியும். அதாவது இந்தியாவை பொறுத்தவரை இலங்கைங்கிறது ஒரு சின்ன நாடு. இந்தியா நினைச்சா இலங்கையை என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனா ஏன் இதை எதிர்த்து மோடி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு? மோடி மட்டும் கிடையாது, இந்த பாஜக மட்டும் கிடையாது, எப்பப்பெல்லாம் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்களோ, அப்பப்ப எந்தெந்த அரசாங்கம்லாம் இருக்காங்களோ, யாருமே இதை பெருசா எடுத்துக்கிறதும் இல்லை, இதை கண்டுக்கிறதுமே கிடையாது. நான் தமிழக மீனவர்கள்ட்ட ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் இவ்வளோ பாதிப்படைகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அந்த கடலோர கடலோரத்தில் இருக்கிற மாவட்டங்களில் இருக்க மக்கள் பூராமே இந்த இந்திய தேசிய கட்சிக்கு தான் ஓட்டு போடுறீங்க. ஒன்று காங்கிரஸுக்கு போடுறீங்க, இல்லைன்னா பாஜகவுக்கு போடுறீங்க. எப்போ நீங்கள் திருந்தீங்க? இவ்வளோ பாதிக்கப்படுறீங்க, கடைசி நேரத்தில் பணத்தை வாங்கிட்டு ஓட்டை போட்டுறீங்க, அப்புறம் எங்களை வந்து குத்துறான் குடையிறானா நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்காக நிற்கிற இங்கே கட்சி பல கட்சி இருக்குது. அண்ணன் சீமான் இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடலாம். அவங்களும் உங்கள்கிட்ட தனிச்சு நிற்கிறாங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே தனிச்சே நின்றுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடலாம். அவர் தான் உங்களுக்காக குரல் கொடுக்குறாரு. அதெல்லாம் நீங்கள் எதையுமே கண்டுக்காம கடைசி நேரத்தில் உங்களுக்கு குரல் கொடுக்க மட்டும் ஆள் வேணும்னா என்னதான் பண்ணுறது? நான் மறுபடியும் சொல்கிறேன், இலங்கை அரசாங்கம் இப்போ தமிழர்களுக்கு மொட்டை போட்டு அமுச்சு விட்டுருக்குது. இது தமிழருக்கான மொட்டை இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இலங்கைக்காரனை வச்சு சைனாக்காரன் அடிக்க போகிற மொட்டை தான் இந்த மொட்டை.